கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த கால வேளையில நாம் தேவன் நாம் கர்த்தருடைய சிலுவையின் தியானத்தை நாம் பேச கர்த்தர் தாம் கிருபை செய்திருக்கிறார். அவருடைய அன்பை நாம் நினைவு கூறவும், the cross meditation, நாம் தேவனை தியானம் செய்கின்ற ஒரு வேலையாய் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். நாம் ஒன்றுக்கும் உதவாத ஒரு மண்ணு தூசியா இருக்கிறோம். கர்த்தர் அவருடைய ஜீவனை கொண்டு அவருடைய சுவாசத்தை நமக்கு கொடுத்து அவரை மகிமைப்படுத்தவும் அவரை உயர்த்தவும் அவர் நமக்கு செய்த தியாகத்தை குறித்து பேசவும் கர்த்தரை நாம் இந்த வேளையிலே நாம் அவரை தொழுது கொள்வோம். இந்த வேளையில கொடுத்த கர்த்தர் எனக்கு கொடுத்த இந்த வார்த்தைக்காக நான் அவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்? எவ்வளவு துக்கம் கர்த்தர், எவ்வளவு பாடு நிறைந்தவராய், எவ்வளவு துக்கம் நிறைந்தவராய் அவர் நம்முடைய பாவங்களுக்காக பாவமானார், நம்முடைய சாபங்களுக்காக அவர் சாபமானார். கர்த்தர் அவ்வளவாய் நம் மீது அன்பு கூர்ந்தார். நாம் எம்மாத்திரம் தேவனை தொழுது கொள்ள கர்த்தர் தாமே இந்த வேளையில அவரை நான் துதிக்க மிகவும் பிரயாசப்படுகிறேன். விடிய காலம் ஆன போது வேத பகுதியில் வசனத்தை மாத்திரம்தான் எனக்கு தெரியும், வேறு ஏதோ ஒரு ரெஃபரன்ஸ் எல்லாம் நான் பண்ணலை. ஸோ அவருடைய நாம் தியானிக்கும் போது கர்த்தர் தாமே நம்மோட கூட பேசுவாராக. விடிய காலம் ஆன போது அந்த ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும் எல்லாரும் கர்த்தரை கொலை செய்யும்படிக்கா அவர்கள் திட்டமிடுகிறார்கள். அந்த அதிகால வேளையிலே இந்த துர் ஆலோசனை, ஆலோசனை பண்ணுவது, நல்லவைகளை ஆலோசனை பண்ணுவது தேவனுடைய திட்டம். இது அவருக்கு புறம்பான விரோதமான ஆலோசனை அவர்கள் செய்து தேசாதிபதியாகிய பிலாத்தினிடத்துல கர்த்தரை அவர்கள் ஒப்பு கொடுக்கிறார்கள். காரணம் வந்து நம்முடைய தேவன் பாவமான நமக்காக அவர் அவர் நம்முடைய சிலுவையில நமக்காக மரித்து இந்த மக்களை நம்ம ரட்சிப்பார் என்பது இந்த பொல்லாத மக்களுக்கு தெரியும். தேவனை எப்படியாவது அவரை நான் அவர் அவரை தீர்மானம் கொண்டு அவர் எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பது இந்த மக்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இது அதாவதாக மூப்பனாரும் இந்த ஆசாரியரும் கர்த்தருக்கு விரோதமாக ஆலோசனை பண்ணி அவரை அந்த தேசாதிபதியத்தில் எடுத்துக்கொள்ளும் பொழுது ஒப்பு கொடுக்கிறார்கள். என்னவென்று, இவன் பாவம் செய்தவன், இவன் இப்படியா தூவ தூவ கர்த்தருடைய வசனத்தை தேவ தூஷணம் பண்ணுகிறவன் என்று சொல்லுகிறார்கள். ஆனா கர்த்தர் உண்மையிலே நல்லவர், கர்த்தர் மிகவும் உயர்ந்தவர், அவர் மிகவும் அவர் புகழப்படத்தக்கவர். அப்பொழுது அந்த இடத்துல நம்ம இன்னொரு வசனத்தை குறித்து கூட நம்ம பார்க்கிறோம். யூதாஸ் வந்து அந்த வெள்ளி காசுக்காக கர்த்தரை காட்டி கொடுத்துட்டான். பணத்தின் மீது பண ஆசை, பண வெறி, பண அந்த பண மன பணமானது அவனுக்கு எவ்வளவு பிரியம் இருந்தால் அந்த வெள்ளி காசுக்காக கர்த்தரை அவன் காட்டி கொடுத்திருப்பான். எவ்வளவு நாள் அவன் கர்த்தரோடு கூட இணைந்திருப்பான், அவன் இணைந்திருப்பான், எவ்வளவு நாள் அவரோட அன்பை பெற்றிருப்பான், எவ்வளவு நாள் அவரோட வார்த்தையினாலே சுகமடைந்திருப்பான். எல்லாவற்றையும் யோசிக்காம அந்த பரிசேயரிடத்துல அந்த யூதாஸ் காரியத்தை கர்த்தரை காட்டி கொடுக்கிறான். அன்பு என்பது என்ன என்று அவனுக்கு தெரியாத ஒரு மனுஷன். ஆனால் பணத்தின் மீது மோகம், பணத்தின் மீது ஆசை, அந்த ஆசையானது அந்த கர்த்தருடைய அன்புக்கும் அந்த பரிசுத்தமான அவருடைய அந்த அன்புக்கு விலையே இல்லாதபடி இந்த யூதாஸ் காரியத்தை அந்த முப்பது வெள்ளிக்காசுக்காக கர்த்தரை அவன் காட்டி கொடுக்கிற அந்த வேலையில. ஆனால் இந்த பிலாத்துவெல்லாம் இவங்க டிசைட் பண்ணி கர்த்தரை கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த வெறித்தனம் கொள்ளும் பொழுது அப்பொழுது அவன் உணர்கிறான் மனசுல, என் தேவன் எவ்வளவு நல்லவர், கூட இருக்கிறவர்களுக்கு தான் தெரியும் இவங்க யார் அப்படி என்பது. ஆனால் தேவனுடைய எல்லா அன்பையும் ருசி பார்த்த அந்த யூதாஸ் காரியத்தை அந்த இவர்கள் ஒப்பு கொடுத்து பிலாத்துவிடத்திலே இவங்க ஒப்பு கொடுக்கும் போது அவர் படப்போடுகின்ற பாடுகள், அவர் செய்கின்ற காரியங்களுக்காக மன வேதனை அடைகிறான் அவன். அந்த இடத்துல அவன் வேதனையை அடைந்த பிற்பாடு அந்த வெள்ளி காசுகளை கொண்டு வந்து திருப்பியுமா அவன் கொடுக்கிறான். ஏன்னாக்கா நான் நல்ல என் தேவனுக்கு நான் இந்த இப்படியா ஒரு துரோகத்தை நான் செய்து விட்டேனே, மனம் திரும்புகின்ற அந்த காரியத்தை யூதாஸ் காரியத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு அதிகாரமோ ஒரு வசனமோ என்றால் அது நமக்கோடு பேசுகின்ற ஒரு வார்த்தையா இருக்கிறது. ஒரு மனுஷனை குறித்து கர்த்தர் இங்கே பேசுவானே ஆனால் அந்த வார்த்தை நம்மோடு பேசுகிறதா இருக்குது. அந்த மனுஷன் எப்படி மனம் திரும்புகிறான் என்பதை குறித்து நாம் யோசிக்க வேண்டியதா இருக்கிறது. கர்த்தர் கொடுத்திருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு வசனமும் நம்ம மனுஷனை திசை திருப்புகிறதாக இந்த இந்த கால வேளையில நாம் யோசிக்க வைக்கிறது. அதே போல நாம் ஒவ்வொருவரும் யூதாஸ் காரியத்தை போல எந்த விதத்திலும் நாம் ஆசை கொள்ளாதவர்களாக தேவனுடைய சிலுவையின் அன்பை நாம் ருசி பார்த்தவர்களாக நாம் அவரையே பற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த கால வேளையில நாம் நாம் புரிந்து கொண்டும் தெரிந்து கொண்டும் அவரை நாம் பற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை இந்த வார்த்தையின் மூலியமா நாங்கள் கற்றுக்கொள்ளுகிறோம். சிலுவையின் தியானம் என்பது நாம் ஒரு நாள் மாத்திரம் இந்த நாளில வாசித்து விட்டு விடுகின்ற காரியம் அல்ல. அவரோட அன்பை நாம ஒரு முறை ருசி பார்த்துட்டோம்னா, நம்முடைய பாவம் மன்னிப்பை கர்த்தரிடத்துல ஒப்பு வச்சுட்டோம்னா, ஒரு முறை தேவன் நம்மளை பரிசுத்தப்படுத்திட்டாக்கா அது மறுபடியும் அவர் எடுத்துக்கொள்றதில்லை. தேவன் ஒவ்வொரு நாளும் சிலுவையின் தியானம் very important in our life. எந்த நம்ம இடத்துல நின்னாலும், எந்த இடத்துல போனாலும், யார் இடத்துல பேசினாலும் இந்த சிலுவையின் தியானம் நம்மளை கர்த்தர் நம்மளை உயர்த்த வல்லவராக இருக்கிறார். அவரோட வார்த்தையோடு நம்மோட கூட பேசுகிறார். அவரே வார்த்தையா இருக்கிறார். கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இதை செய்யாதேன்னு ஒரு வார்த்தை இடத்துல சொல்லிட்டாருன்னா அந்த இடத்துல நான் செய்யறதுக்கு போவதில்லை என்றால் அந்த இடத்துல நான் நன்மையை காண்பேன். இல்லை இந்த காரியத்தை நான் துணிஞ்சு செஞ்சுட்டேன்னா அந்த இடத்துல நிறைய அவமானங்களை நான் சந்திப்பேன். நீ இந்த வார்த்தையை பேசாதே என்று கர்த்தரோட பேசினால், இல்லாண்டவரே இது இவங்க பேசிட்டாங்க, என்னால இந்த டாலரேட் பண்ண முடியல, அந்த அந்த சுச்சுவேஷனுக்கு நான் பேசிட்டு ஆண்டவரேன்னு சொல்லிட்டு பேசிட்டேன்னா, மனம் பதறி பேசினால், கர்த்தருடைய வார்த்தையை மீறினால் தேவன் அந்த இடத்துல நம்ம தேவ ஆவியா நம்ம விட்டு விலகி போடுவார். சிலுவையின் தியானம் ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில தியானம் பண்ணும்போது தேவன் நம்மளோட கூட இடைப்படுகிறார். இந்த சிலுவையின் தியானம் இன்னைக்கு மாத்திரம் பேசுறதுக்கு நான் பிரியப்படுவதில்லை. ஒவ்வொரு நாளும் தேவன் அதிகாலையில என் தேவனுடைய தேவனுடைய பாதத்தை நான் பற்றி பிடித்துக் கொள்வேன். கர்த்தர் உம்மை நான் எப்படியா துதிக்கணும், இந்த ஒரு இருதயம் எனக்கு போதாதுங்க ஆண்டவரே, எனக்கு இன்னொரு ரெண்டு இருதயத்தை கொடுத்துருங்க ஆண்டவரே. அவ்வளவு துதிக்க எனக்கு தேவனுக்கு பிரியம்.
ஏனென்றால் கர்த்தர் எனக்காக பட்ட பாடுகள், நிந்தைகள், அவமானங்களை சொல்லி முடியாது. ஏன்னா மனுஷனுடைய அன்பு தணிந்து போகும், கர்த்தருடைய அன்பு எப்பொழுது தணிந்து போகாது. அவருடைய ரத்தம், சிந்தப்பட்ட ரத்தம் எப்பொழுதும் தலை மீது அவர் ஊற்றியே இருக்கிறார். என் பிள்ளைக்கு நாளை தினத்தில் என்ன ஆகும் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அப்பேற்பட்ட சர்வ வல்லமை உள்ள தேவனை நாம் இந்த வேளையில நாம துதிக்க வந்திருக்கிறோம். அதே போல இந்த பிலாத்துவின் இடத்துல இவர் கொண்டு வந்த போது பிலாத்து இவர் நீதிமான் என்று அறிகிறார். இவர் ஒரு நல்ல மனுஷன் என்பதை அவர் அறிகிறார். இவரிடத்தில் எந்த குற்றத்தையும் காணவில்லையே நான் என்று சொல்லுகிறார். ஓ, அவர் எப்பேற்பட்ட தேவன் அவர். அவரை பார்க்கும் அவர் துணிகரமாக ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லை. நீ யூதாவின் ராஜாவா என்று கேட்கும் போது நீ சொல்லுகிறபடிதான். நம்மளால அந்த மாதிரி ஷார்ட் ஆன்சர் பண்ண முடியாது. நீ என்ன என்ன இப்படி கேட்கிறியா, நான் இப்படி பேசிடுவேன். ஸோ துணிகரம் கொள்ளுகிறோம். நாம் துணிகரம் கொள்ளாதபடிக்கு கூட தேவனுடைய சிந்தப்பட்ட ரத்தமானது நம்மளை அந்த வேலைகளை நம்ம சரிப்படுத்த தேவனுடைய வல்லமை அவ்வளவு பெரியதா இருக்குது. சிலுவையின் தியானத்துல இன்னும் அதிகமா நம்ம பார்க்க போனாக்கா இப்பேற்பட்ட இந்த மனுஷனுக்கு தேவனை குறித்து அவளை தெரியலங்கோ, இருந்தாலும் இவர் தேவனுடைய யூதருடைய ராஜாவா என்று அவரை கேள்வி கேட்கும் போது அவர் கர்த்தர் ரொம்ப அழகா நீ சொல்லுகிறபடிதான் என்ற அந்த வார்த்தை எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. அவ்வளவு மனத்தாழ்மையை நான் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். சில கார நேரத்திலே நான் மனத்தாழ்மையை நான் விட்டுவிடுவேன். ஆனால் தேவனுடைய அந்த வார்த்தையை ஆம் பொறுமையாக நிதானமாக பேச நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன் என்றால் நான் அதையெல்லாம் சிந்திக்கிறேன் என்றால் சிலுவையின் தியானத்தில் எல்லாம் நமக்கு கர்த்தர் கூட்டி கொடுக்கிறார். ஞானம், புத்தி, அறிவு எல்லாமே தேவ வேதத்திலே இவருடைய வார்த்தை தான் புத்தி, இவருடைய வார்த்தை தான் நியாயம், நியாயம் இவர் வார்த்தை தான் நீதி. நம்ம இடத்துல நீதி கேட்க போனா இந்த இடத்துல நீதி கிடைக்க கிடைக்காது. நம்ம சுற்று வட்டாரத்தில் இருக்கிற மனுஷனிடத்துல யாராவது நீங்க பேச போனாக்கா அந்த மனுஷன் நம்மளுக்கு நீதி செய்ய மாட்டார். கர்த்தர் தெய்வ ஆவியானவர் மாத்திரம் தான் நம்ம இடத்துல நீதி செய்வார். அப்படியே அந்த பிலாத்தின் இடத்துல வந்துட்ட பிற்பாடு எத்தனையோ பேர் உங்களை குற்றச்சாட்டுகிறார்களே, ஏன் ஆண்டவரே நீ ஏன் நீ இயேசுவே நீங்க மாத்திரம் அமைதியா இருக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி அவர் முன் வைக்கிறார் கர்த்தரிடத்துல. அப்ப கர்த்தர் சொல்றாரு, ஒரு வார்த்தை கூட பேசாம அமைதியா இருக்கிறாரு. எனக்கு அந்த அமைதல் ரொம்ப பிடிச்சிருக்கு. கர்த்தருடைய அந்த அமைதலை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொன்றும் வாசிக்கும் போது, ஒவ்வொரு வசனத்தையும் நான் தியானிக்கும் போது, ஆண்டவரே இந்த பொறுமை எனக்கு தாங்க. நான் உங்க ஆண்டவருடைய கிருபையை நான் பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் என்னுடைய நிஜமான சுயம் வந்து என்னுடைய வேறதாக இருக்கும். நாம் அவருக்குள்ளாக நம்மை அர்ப்பணிக்கும் பொழுது நம்முடைய சுயமானது முற்றுமாய் சாகிறது. நாம் புதிதாய் பிறந்த குழந்தைகளாய் இருக்கிறோம். தேவன் நம் மீது எவ்வளவு அன்பு கொண்டிருக்கிறார் என்றால் அந்த அன்பு சொல்லி முடியாது. அவர் சிலுவை தியானத்தில் போயிட்டு நாம் கண்ணீர் சிந்தி விட்டோம் என்றால் தேவன் நம்முடைய இருதயத்தால ஃப்ரெஷ் ஆக்கிடுவார். எதனால ரீஃப்ரெஷ் பண்ண முடியாது. ஆனா நம்முடைய இருதயத்தை தேவனுடைய ரத்தத்தினால மாத்திரம் தான் பரிசுத்தப்படுத்த கொள்ள முடியும். நம் தேவனுடைய நான் இதை தியானிக்கும் போது என் தேவனை நான் மகிமைப்படுத்த விரும்புகிறேன். மீண்டும் இந்த காவல் இந்த காவல் நிலையத்துல எல்லாருமே என்ன பண்றாங்க, வந்துட்டு பிற்பாடு பரபாசை இந்த பெத்த இவருடைய இடத்துல இந்த பரபாசை நீங்க விடுதலை பண்ணுங்க, என் தேவனை அவனை விடுதலை பண்ணுங்க, இயேசு நீங்க சிறைசாலையில அடைங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் பொழுது பரபாசை எவ்வளவு கெட்டவன் என்பதை இவர்கள் ஆராய்ந்து அறியல. தேவன் எவ்வளவு நல்லவர் என்பதையும் அவர்கள் அவர்களுக்கு தெரியாது. தேவ ஆவியானவரை அவர் அவரை விடுதலை ஆக்குங்க, பரபாசை நீங்க சிலுவையில போட்டுடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த மக்கள் கூட ரட்சிக்கப்பட்டிருக்குவாங்க. அந்த நாளிலே தேவன் அந்த ரட்சிப்பு அவர்கள் கண்களை பிசாசானவன் மூடி போட்டு இருந்தான். எவ்வளவு பெரிய வல்லமை உள்ள தேவனை அவர்கள் சிலுவையில அறை அவர்கள் ஒப்பு கொடுத்தார்கள். அதே நேரத்துல இந்த பிலாத்து சொல்றாரு, இந்த பரபாசை நான் விடுதலை செய்கின்றேன், இந்த இயேசு கிறிஸ்து என்னப்பட்டவரை நான் என்ன செய்ய வேண்டும் என்று அவங்களிடத்திலேயே அவர் கேள்வி கேட்கிறார். அப்பொழுது இந்த நீதி என்ன செய்ய, அவருடைய நீதி பிரகாரம் பிலாத்து பிலாத்து இடத்துல ஒன்ஸ் இவங்க வந்துட்ட பிற்பாடு இந்த மனுஷன் ஒருத்தர் யாராவது ஒரு குற்றம் பண்ணவனை விடுதலை ஆக்கியே தீர வேண்டும். இவன் மனுஷனுடைய டிசிஷனை தான் கேட்கிறான். அந்த இடத்துல இவர் விடுதலை ஆக்கப்பட்டு இந்த பிலா இந்த பரபாச விடுதலை ஆகி வந்துடுறான். கர்த்தரை அந்த சிலுவையிலே அவர்கள் அறைகிறார்கள். அப்பொழுது இந்த சேதாதிபதிகள் அந்த போர்ச்சேவகர்கள் என்ன பண்றாங்கன்னா, கர்த்தருடைய அந்த வஸ்திரத்தை அவர்களுக்கு அவர்கள் உடுத்தி அவருடைய அவர் முகத்திலே காரி துப்பி இதையெல்லாம் அவர் செய்யும்போது கர்த்தர் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அந்த உலகமே அழிந்து நெருப்புனால பற்றி எரிந்திருக்கும், ஒரு மனுஷனை கூட கண்டிருக்க முடியாது. ஆனா தேவன் பொறுமையோடு அவருக்கு செய்த அனைத்து துன்பங்களையும் அவர் வஸ்திரத்தை கழட்டும் போதும், அவர் மீது காடி அவர் எச்சித்து உமிழும் பொழுதும், அவருக்கு சிரசின் மேல அந்த முள்முடியை சூட்டும் பொழுது கூட கர்த்தர் எவ்வளவு மௌனமா, ஏனென்றால் இந்த பாவமாகிய மனுஷனுக்காக யாருமே இல்லையே, இவங்களை ரட்சிக்கிறதுக்கு யாருமே இல்லையே, இவங்களுக்காக பரிசுத்தமான அந்த ரத்தத்தை சிந்துவதற்காக யாருமே இல்லையே என்று கர்த்தர் தன்னுடைய ரத்தத்தை நான் நம்மளை மீட்டுக் கொள்ள வேண்டும் என்று அவர் சிலுவையிலே தன்னை தானே அவர் ஒப்பு கொடுத்தார். அப்படி இருக்கையில கர்த்தர் அந்த கொல்கத்தா மலையிலே ஏறி அவர் அந்த மலையிலே போகும் பொழுது அவருக்கு தாகமாயிருந்த நேர வேளையில அவருக்கு தண்ணீர் கேட்டார். அந்த வேளையில அவர்கள் கசப்பான அந்த காடியை கொடுத்தார்கள். நமக்கு நம்ம ரொம்ப டேஸ்டானவங்க, நம்ம டேஸ்டா சாப்பிடக்கூடியவங்க, நமக்கு சின்ன ஒரு ஏதாவது எஃபெக்ட் இருந்தா கூட முழுக்க நம்ம சரீரத்திலே பாதிப்பு ஏற்படும். கர்த்தர் அந்த சிலுவையின் பாடுகள் மத்தியில அந்த கசப்பான அந்த காடியை எடுத்தார். வாயின் வார்த்தைகளினால் நான் இந்த தானி தியானிக்கும் பொழுது கர்த்தரிடத்தில் கேட்பேன், ஆண்டவரே எனக்கு புறம்பா உமக்கு புறம்பான வார்த்தைகள் இடத்துல புறப்படுமையானால் இந்த கசப்பான இந்த வார்த்தைகள் எல்லாம் ஆண்டவரை நீக்கி போட்டுடுங்க. உங்களுடைய பரிசுத்தமான வார்த்தையை என் வாயில போடுங்க, என் இருதயத்தில் உங்களுடைய பரிசுத்தமான ஆவியை ஊற்றுங்க. வல்லமையுள்ள வார்த்தைகளை பேச, விடுதலையான வார்த்தைகளை பேச, ஒரு மனுஷன் விடுவிக்கின்ற வார்த்தை, உங்களுடைய வார்த்தையில் அவ்வளவு வல்லமை உள்ள ஆண்டவரே, அப்படியா நீங்க எனக்கு கிருபை செய்யுங்க ஆண்டவரே. சிலுவை தியானத்துல அவ்வளவு ரகசியம் இருக்கிறது. நான் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பாக இரவுல ஒரே ஒரு கேண்டல் மாத்திரம் கொளுத்திட்டு ஒரு அறையில உட்கார்ந்துட்டு இருப்பேன். ஆண்டவர்கிட்ட அழுவேன், ஆண்டவரே நீங்க என்ன எனக்கு இந்த வார்த்தையை பேசுங்க, என்னை அபிஷேகம் பண்ணுங்க, விடமாட்டேன் ஆண்டவரே, நான் எனக்கு நீங்க வேணும் ஆண்டவரே. எல்லா காலகட்டத்திலும் கர்த்தர் என்னோட கொடுத்தபடியால் அவர் ருசி பார்க்கிறது நமக்கு மாத்திரம்தான் அவருடைய அன்பு தெரியும். ஏன்னா அவர் தேவன் அவ்வளவு அன்புள்ளவர். அவர் சிறு சிறு சிலுவையில் சிந்தப்பட்ட அந்த ரத்தத்திற்கு விலை மதிப்பே கிடையாது. ஓ, அவர் மிகவும் அருமையானவர் கிறிஸ்து எனப்படுகிற இயேசுவையே. அப்படியாக கிறிஸ்து எனப்பட்ட இந்த காரியத்தில் இவங்க சொல்லிட்ட பிற்பாடு இவன் கேட்கிறான், நீ யூதருடைய ராஜாவாகிய கிறிஸ்து என்று. இந்த ஜனங்கள்லாம் என்ன பண்றாங்க, இப்படியெல்லாம் அவரை அவமானப்படுத்திட்ட பிற்பாடு அவருடைய அந்த சிலுவையின் மேலே யூதருடைய ராஜா என்று அந்த பலகையில அவர் எழுதுறாங்க. எழுதிட்ட பிற்பாடு அவர் சொல்றாங்க எல்லாரும், நீ தேவனுடைய குமாரனா நீ இறங்கி வந்துடு, இந்த மூன்று நாளில் இந்த பில்டிங்கை நீ இடிச்சிட்டு கட்டுவேன்னு சொன்னீ இல்லையா, அவ்வளோ பெரிய இதுவா இருந்தாலும் நீ கீழே இறங்கி வந்துடு. எல்லா விதமான வார்த்தைகளை, தூஷணமான வார்த்தைகளை அவர் பேசுகிற கர்த்தர் கேட்கிறார். அந்த வேலையில நாம ஒரு ஒரு காரியத்துல நம்ம ரொம்ப வேதனைப்பட்டிருக்கும் போது யாராவது ஒரு வார்த்தை, சின்ன வார்த்தை சொல்லிட்டா நீ கான்ட் டாலரேட் that word, உடனே அவங்கள நம்ம எதிர்த்து பேசிட்டோமா, இவ்வளவு கஷ்டமான காரியத்துல இருக்கும்போது எனக்கு இந்த மாதிரி பேசுனீங்க. ஆனா கர்த்தர் அந்த ஒருத்தர் ஒரு வார்த்தை கூட அவர் தூஷணமா பேசவே இல்லை. அத்தனை பாடுகளையும் அவர் சுமந்தார். ஏனென்றால் அவருடைய அன்பு எவ்வளவு பெரியதுன்னு ருசி பார்க்கும்போது அதுக்கு ஈடு இணை இல்லையே. நம்ம பாடலிலே பாடும்போது கர்த்தர் ஒரு வார்த்தையோட என்ன பேசிட்டா ஈடு இணையில்லாத அவருடைய அன்புக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இத்தனை பாடுகளும் கர்த்தர் சிலுவையிலே சுமந்த பிற்பாடு அவர் தன்னுடைய உயிர் விடும் தருவாயிலே, தேவனே தேவனே ஏன் என்னை கைவிட்டீர், இந்த நியாய பிரமாணங்கள் இப்படியாக எழுதியிருக்கிறது, இந்த பாவிகளாக மக்களுக்காக என் அவருடைய ரத்தம் சிந்தப்பட வேண்டியதாக இருக்கிறது, நான் தமக்காக ஜீவனையும் கொடுத்த தேவன் அவர். அப்படியா இருக்கும்போது அவர் அப்படியா வேதனைப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு அவர் நமக்காக இடைப்பட்டிருக்கிறார். நம்முடைய தேவன் அவர், அவர் பரிசுத்தர், அவர் நீதியின் சூரியனாயிருக்கிறார். இந்த கால வேளையில இந்த சிலுவையின் தியானம், இந்த நாளில் உயிரோடு இருந்து இந்த சிலுவையின் தியானத்தை சந்தி நாம் பேசவும் நாம் கேட்கவும் அவரை தியானிக்கவும் இது கொடுத்த நமக்கு பெரிய பாக்கியம். ஒரு சில டிராவலிங் பிளேஸ்ல எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது பேசிக்கொண்டு இருக்கிறார்கள் மொபைல்ல, உடனே அவங்க இறந்து போயிடுறாங்க. ஏதாவது சாப்பிட்டுட்டே இருந்து போய் படுக்க போறாங்க, உடனே இறந்து போயிடுறாங்க. இப்படியான செய்திகளை தான் நாம பார்க்கிறோம். ஆனா தேவன் நமக்கு ஜீவனை கொடுத்திருக்கிறார், சுவாசத்தை கொடுத்திருக்கிறார். அவரை நாம் மகிமைப்படுத்துவோம். அவரை சிலுவையின் தியானம் நம் வாழ்க்கையில எந்த நாளும் எல்லா நேரத்திலும் எல்லா நிமிஷத்திலும் அவரையே நாம் முன்வைத்து நம் வாழ்க்கையை நாம் நடத்தி செல்வோம். நமக்கு ஆதாரம் எதுவும் கிடையாது, நம்மை நம்மை திடப்படுத்த எதுவும் கிடையாது, நம்மளை பாதுகாக்க எதுவும் கிடையாது, நம்மளை பத்திரப்படுத்த எதுவும் கிடையாது. தேவனுடைய வார்த்தையை நாம் பத்திரப்படுத்தி நம் இருதயத்துக்குள்ளே வைத்துக் கொள்வோமானால் தேவன் நம்மளை விடுதலையாக்க வல்லவர். அவர் பரிசுத்தர், அவர் நீதி சூரியனா இருக்கிறவர். கர்த்தருக்குள்ளாக நாம் அடங்கி இருந்துட்டோம்னா வேற யாரும் நம்ம இடத்துல ஜெயிக்க, பிசாசு நம்மளை ஜெயிக்கிறதுக்கு யாரும் எடுத்துட்டு வர முடியாது. ஏன்னா நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். ஒரு சின்ன காரியத்தை நான் சொல்ல நான் விரும்புகிறேன். அதிகமாக சத்தம் போட்டு பேசிட்டேன் நான். ஆஃபீஸில் கூட ஒரு சகோதரி, அவங்களுக்கு வந்து அவங்க இந்து சகோதரி, அவங்க இந்து இந்துஸ்க்கும் போவாங்க, ரோமன் கத்தலிக்கு, ப்ராட்டஸ்டன்ட், மூன்று சர்ச்சுக்கும் அவங்க போவாங்க. ஆனால் என்னுடைய பிளேஸ்க்கு அவங்க அப்பப்போ வந்து எங்கள் இடத்துல பேசுவாங்க. நான் எப்பவுமே ஆண்டவருடைய வார்த்தையை அடிக்கடி பேசுவேன், எல்லா இடத்துலையும் பேசுவாங்க. அவங்களுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்காங்க. பட் அந்த சுச்சுவேஷனில் அவங்க ஒரு, அது ஆஃபீஸ் விஷயந்தான், ஒரு அக்கௌண்ட் பேக் அவங்க தொலைச்சிட்டாங்க.
தொலைச்சிட்டு பிறகு அந்த லேடி ஃபர்ஸ்ட் இருந்ததை விட ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. Because அவங்க ரொம்ப அதை பற்றி சிந்திக்கிறாங்க. அவங்களுக்கு மெனி மோர் லெட்டர்ஸ் வரும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க ஃபால்ட்டு, நீங்கள் இந்த மாதிரி இந்த அதை கான்சன்ட்ரேஷன் பண்ணல, நீங்கள் இந்த மாதிரி விட்டுட்டீங்க, எப்படி நீங்கள் விட்டீங்கோ, இப்படியெல்லாம் சொல்லிட்டு நிறைய என்கொயரிஸ் வரும். ஹையர் அத்தாரிட்டிஸ் மெனி என்கொயரிஸ் போடுவாங்க அவங்களுக்கு. அந்த என்கொயரி எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்க என்கிட்ட எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து காமிப்பாங்க. ஏன்னா ஃப்ரீ டைமில் நான் என்ன பண்ணுவேன், அதை ரீட் பண்ணுவேன். மேடம் இது எனக்கு ஒரு லெட்டர் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நான் அந்த லெட்டர் பார்த்துட்டு நான் ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த லேடி இவ்வளோ வரி பண்ணுறாங்களே, என்னப்பா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. நானே ஒரு நாள் இந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்கும்போது நம்ம பால் பாஸ்டர் ஒன்று சொன்னார் வார்த்தை, நீங்கள் வேறவங்களுக்காக யாருக்காவது உங்களுக்கு ஜெபிக்கிறதா இருந்தாக்கா நீங்கள் ஜெபம் பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த லேடியை நான் டோட்டலாக மறந்துட்டேங்க. ஆஃபீஸில் மாத்திரம் தான் ரிமெம்பர் பண்ணேன், இங்கே வந்து நான் மறந்துட்டேன். கர்த்தர் எனக்கு அந்த லேடியை ஜெபிக்கும்படிக்காக கர்த்தர் உதவி செய்தார். நான் அவங்களுக்காக மன பாரப்பட்டேன். எனக்கு ஒரு கண்ணில் ஒரு சொட்டு தண்ணி கூட வந்துடுச்சுங்க. நான் எப்பயும் அவ்வளோ டீப்பாக இது பண்ணதில்லை. அப்போது ஜெபிச்சுட்டு மூணு வாரம் தான் ஆச்சுங்க, த்ரீ மந்த்ஸ் த்ரீ வீக்ஸ் ஆச்சு. அப்புறம் உடனே பார்த்தா அவங்களுக்கு ஒரு லெட்டர் வந்துச்சு. என்கிட்ட தூக்கிட்டு வந்தாங்க, மேடம் அன்றைக்கி இவங்களுக்கு வந்து இங்கிலீஷில் லெட்டர் எழுத தெரியாது எனக்கு, அது வந்து அவங்க பேசுகிற படி எழுதிடணும், பட் அந்த வேர்ட்ஸ்லாம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும், அது சூப்பரண்ட் கிட்ட போகிற லெட்டர் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் எஸ்பி அவரை வர வச்சு அந்த லெட்டர் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி மூணு வாரத்தில் அந்த அம்மாவுக்கு அந்த காரியத்திலேருந்து அவங்களுக்கு விடுதலை ஆயிடுச்சு. நீங்கள் இந்த விஷயத்துலேருந்து நீங்கள் இது உங்களுக்கு அவங்க என்கிட்ட வந்து சொல்லும் போதெல்லாம் எனக்கு தெரியும் இந்த சுச்சுவேஷனில் இவங்களுக்கு இது சேர்ந்ததில்லை. ஏன்னா ஒவ்வொருடைய வேலையை எனக்கு தெரியும், இவங்களுக்கு இந்த ஃபால்ட் இது வராது. நான் சொல்ல அவங்களை ஆறுதல் படுத்துகிறேன், ரொம்ப கவலைப்படாதீங்க நீங்கள், மனம் ரொம்ப பாதிக்கு பாதி ஆகிட்டாங்க அவங்க. அப்போ நான் சொன்னேன், நீங்கள் கவலைப்படாதீங்க, ஆண்டவர் இருக்கிறார், ஏசப்பா உங்களுக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நீங்கள் நீங்கள் சொன்னதுனால நான் வீட்டில் போய் சாப்பிட்டேன், நான் வெரி ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்னுட்டு. அப்புறம் அந்த லேடி வந்து அவங்களுக்கு அந்த லெட்டர் வந்து என்கிட்ட கொண்டு காமிச்சாக்கா அவங்க அந்த விஷயத்துலேருந்தே இல்லாதபடிக்கு கர்த்தர் மாற்றி போட்டார். அவங்க என்னை வந்து கட்டி பிடிச்சிக்கினாங்க. சிஸ்டர் நான் அனு தான் கூப்பிடுவாங்க, அனு நீ எனக்காக ஜெபம் பண்ணீங்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்புறம் அடுத்த நாள் ரொம்ப பரபரப்பாக ஆறு மணிக்கெல்லாம் ஓடுறேன்னு சொல்கிறாங்க. ஏன் எனக்கு நான் சர்ச்சுக்கு போய் வர்ஷிப் பண்ணணும், நான் ஆண்டவருக்கு என்ன நன்மை செய்தார், என் குடும்பத்தில் ஒரு நிமிஷம் கூட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல, இந்த இந்த விஷயம் என்னை ரொம்ப பாதிச்சிச்சுன்னு சொன்னாங்க. அப்போ ஒரு மனுஷனுக்கு எல்லா விதமும் இந்த சிந்தனைகள் பாரங்கள் எல்லாம் நம்மளை ரொம்ப ஆட்கொள்ளுது இருதயத்தில். அப்போது நம்ம தேவனுடைய வார்த்தையை பற்றி கொண்டா கர்த்தர் அந்த இடத்துல விடுதலையாக்க, அவர் விடுதலையின் நாயகன். நமக்கு ஆண்டவரை பற்றி தெரியும், தெரியாதவங்களுக்கு நம்ம வார்த்தை சொன்னா ஆண்டவர் அந்த இடத்துல விடுதலையை கொடுக்குறாரு. நாம் ஜெபி நம்ம ஜெபித்தோம், நான் ஜெபிச்சதுனால தான் அவங்களுக்கு ஆச்சுன்னு சொல்லிட்டு நான் சொல்ல வரல. பட் கர்த்தருடைய வார்த்தையானது அவர்களை விடுதலையாக்கும் ஆண்டவர். அந்த குடும்பம் மிகவும் அந்த சகோதரியால அவங்க டீல் பண்ண அந்த குடும்பம் முழுக்கமே சஃபர் பண்றாங்கப்பா, நீங்க உதவி செய்யுங்கப்பா, நான் கர்த்தருக்கு அழுது கேட்டேன். அப்படியே அவங்களுக்கு விடுதலை. கர்த்தர் தாமே நம்முடைய தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், நமக்காக எல்லாவற்றையும் சுமந்து தீர்த்தவர். அவர் எந்த காரியத்துல கர்த்தர் நமக்கு முன்மாதிரியா இல்லாம இருக்கிறாரு. எல்லா விதத்திலும் ஆண்டவர் நம்மளுக்கு முன்மாதிரியா இருக்கிறார். வேதனைப்பட்டா, வருத்தப்பட்டா, பாரப்பட்டா, கீழே விழுந்தா, தேவையில்லாத வார்த்தைகளை கேட்டா, எல்லா விதத்திலும் கர்த்தர் நம்மளை திடப்படுத்த வல்லவரா இருக்கிறார். தேவனே தேவனே என்று தேவன் அந்த கா அந்த வேளையில அவர் தன்னுடைய உயிர் ஜீவனையை எனக்கு நமக்காக கொடுத்தார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஒரு சிறு ஒரு ஒரு அடி பாடலை பாட நான் விரும்புகிறேன். யூதாவின் ராஜசிங்கம் நீரே, அல்பாவும் ஓமேகாவும் நீரே, வல்லமை பெலன் ஞான மகிமையும் துதியும் பெற்றுக்கொள்ள பாத்திரர் நீரே. பாவமானீரே என்னை நீதியாக்கிட, சாபமானீரே எங்கள் சாபம் போக்கிட, காயமானீரே எங்கள் நோய்கள் தீர்த்திட, ஏழையானீரே எங்கள் வாழ்வை நீக்கிட, யூதாவின் ராஜசிங்கம் நீரே, அல்பாவும் ஓமேகாவும் நீரே.
இந்த இடத்துல பிலாத்து கேட்கிறார், நீ யூதாவின் ராஜாவா? அந்த இடத்துல எனக்கு அந்த ஞாபகம், என் தேவன் யூத ராஜாவை சிங்கம் அவர். கர்த்தர் தாம் இந்த கால வேளையில ஆசீர்வதிப்பார். ஆமென்.